அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அன்னை தமிழுக்கு வணக்கம். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி.ஆ. புவன அபிராமி. தலைப்பு வள்ளலார் வழியில் சமூகம். உலக வாழ்வியலில் தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும் என்ற தகைமையை தாண்டி சமூக நலனுக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டவர்களை சங்க கால இலக்கியங்கள் முதல் இக்கால சரித்திர நூல்கள் வரை சான்று பகர்கின்றன. சாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாஸ்திர சங்கதிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகில் அலைந்து அலைந்து வீணே நீர் அலைவது அழகளவே என்பது யாருடைய புரட்சி குரல் தெரியுமா நண்பர்களே? திருவருட்பிரகாச வள்ளலார் என்று கொண்டாடப்படுகின்ற திரு ராமலிங்க அடிகளார் அவர்களுக்கானது. உலக வாழ்வியலில் சமய வாழ்வில் இருந்து சமூக வாழ்விற்கான நுழைவாயிலை திறந்தவர்தான் நம் வள்ளல் பெருமானவர்கள். சாத்திரங்கள், மந்திரங்கள் எல்லாம் மறைத்த இறைவனை எளிய அருட்பெருஞ்சோதியில் கண்டடைந்தவர்தான் நம் வள்ளலார் பெருமானவர்கள். தன்னை போல் பிறரையும் பாவிக்கும் ஜீவ ஒழுக்கத்தையும் உலக உயிர்கள் அனைத்தும் ஒன்றென பாவிக்கும் ஆன்ம ஒழுக்கத்தையும் காத்திடச் செய்தவர். பசித்தவர்களுக்கு புசித்திட உணவளித்து பண்புடன் மற்றவரை நேசித்து வாழ சமத்துவம் வேண்டும் என்றவர். புலால் உண்பதையும் உயிர் கொலைகளையும் புறந்தள்ளியவர். இரக்கம் ஒருவில் என்னுயிரும் ஒன்று, இரக்கமும் என்னுயிரும் இரண்டல்ல ஒன்றதே என்று ஜீவ காருண்யத்தை ஒழுக்க நெறியாக நடைமுறைப்படுத்தி சங்கம், சாலை, சபை என்று மூன்று அமைப்புகளால் பெரும் பணி செய்த அருளாளர். யாரெல்லாம் சமத்துவத்திற்கும் உயிரினங்களுக்காக இறங்கும் உயிர்ம நேயத்திற்கும் விளைகிறார்களோ அவர்களுக்கு தான் வள்ளலார் சமூகம். இந்த சமுதாயம் அன்பை அடிப்படையாக கொண்டது. ஈயரும் கூட இயற்கையின் படைப்பே. எனவே அனைத்து உயிரினங்களுக்கும் வாழும் உரிமை இந்த உலகத்தில் உண்டு. ஒத்தாரும் உயர்ந்தவரும் தாழ்ந்தவரும் ஒருமையுடலாகி உலகியல் செய்திட வேண்டும், இரக்கம் செயலில் தோன்ற வேண்டும் என்பதே சுத்த சமரச சன்மார்க்க நெறி. மனித வாழ்வியல் நெறிகளுள் முதன்மையானது அறம். எனவே அனைத்து உயிர்களிடத்தும் கருணையே உயரறம். இதைத்தான் கொல்லா நெறியே குருவருள் நெறி என பண்பாடிடக்கும் பகர்ந்த மெய்சிவமே என்று திருவருட்பாவில் அகமகிழ்ந்து கூறியிருக்கிறார் நம் வள்ளலார் அவர்கள். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்று திருவள்ளுவரின் வழியில் பேதமுற்று அனைவரும் ஒன்றெனும் சமுதாயம் படைக்க விரும்பினார். உலகில் உள்ள அனைத்து செயல்பாடுகளும் அறம் மரமானால் அதன் வேர் கருணையின் அடிப்படையிலேயே இருக்க வேண்டும் என்பதே அவர் விரும்பிய சமுதாயமா. நல்லோர் மனம் நடுங்கச் செய்யாதே, கொடை கொடுப்போரை தடுத்து நிறுத்தாதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, ஏழை வயிறு எரியச் செய்யாதே, பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே, பசித்தோர் முகம் பாராதிராதே, இறப்போருக்கு பிச்சை நிலை எண்ணாதே, குருவை வணங்க பூசி நிற்காதே, வெயிலில் ஒதுங்கும் விருட்சம் அழிக்காதே, தந்தை தாய் மொழியை தள்ளி நடக்காதே, பிறரை இகழ்ந்து பேசாதே, பிற உயிர்களிடத்தும் அன்பு கொள்க என்பதே அவர் வேண்டிய சமுதாயமாகும். சுயநலம் என்பது தீய ஒழுக்கம், சுயநலம் மற்றதே நல்லொழுக்கம் என்றார் சுவாமி விவேகானந்தர். தீதும் நன்றும் பிறர்தரவாரா என்கின்றது புறநானூற்று அடிகள். தனி மனித ஒழுக்கமும் பொது மனித அறமும் முறை பிறழாமல் கடைபிடிக்கப்படுகின்ற போதுதான் ஒரு பாதுகாப்பான சமுதாயம் உருப்பெற முடியும். காலையில் எழுந்து கடவுளை தொழு, அழுக்கு போக குளி, ஆடையை துவைத்து உடுத்து, சுத்தமாக இரு, சோம்பலை விடு, அழகாக எழுது, கவனத்தோடு படி, மாலையில் விளையாடு, உண்மையே பேசு, கடமையை செய் என்பதே அன்றாட நடைமுறை வாழ்க்கையின் அடித்தள ஒழுக்க நற்பண்புகளாகும். கலாச்சார சீரழிவு, காழ்ப்புணர்ச்சி, வன்முறை, பகை, ஒட்டுமொத்த உலகப் போர் என்று ஒவ்வொன்றிற்கும் காரணத்தை ஆராய்ந்து பார்த்தால் தனி மனித ஒழுக்கமின்மை தான் தொடக்கம். கபடு, சூது, பொய், களவு, வஞ்சனை, சினம், போர், காமம், பழிவாங்குதல் போன்ற துர்க்குணங்களை உடைய ஒழுக்கமற்ற கூறுகள் வாழ்வின் எல்லா நிலைகளையும் பாதிக்கும். இதைத்தான் புறநானூறு தீதும் நன்றும் பிறர்தரவாரா என்றிருக்கிறது. நண்பர்களே, இன்றைய நவநாகரிகத்தில் சமூக பிணிகள் முழுவதும் களையப்படவில்லை. எனவே நம் வள்ளல் பெருமான் காட்டிய வழியை நாம் அனைவரும் கெட்டியமாக பற்றி கொண்டு அதனை நாம் பின்பற்றுவது இன்றைய காலத்தில் மிகவும் கட்டாயமாக இருக்கிறது. இயந்திரமயமாகிக் கொண்டிருக்கும் இன்றைய சூழலில் உள்ளங்கையில் உலகம் என்பது பெருமையாகத்தான் இருக்கிறது. ஆனால் பெரும்பாலான ஒழுக்கமின்மை செயல்கள் இதில்தான் அடங்கியிருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். எங்கு பார்த்தாலும் வன்முறைகள் மிகுதியாகிக் கொண்டிருக்கின்றன. இதற்கான காரணம் மனிதனின் ஒழுக்க குறைவு. கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை மங்கிவிட்ட நிலையில் நல் வழிகாட்டுதலுக்கான வாய்ப்பு குறைந்துவிட்டது. வாழ்க்கையை நெறிப்படுத்தி எதையும் பகுத்தாய்ந்து பார்க்கும் மனப்பக்குவம் குன்றிவிட்டது. பெரியவர்களின் ஆலோசனையும் நல் வழிகாட்டுதலும் வாழ்க்கையை சதுக்க வல்ல ஒளி. அனுபவம் என்பது அட்சய பாத்திரம். சக மனிதர்கள் துன்பப்படுவதை கண்டும் காணாமல் போகும் காலம் இது. பெருந்தொற்று இல்லாத பேருலகம் வேண்டும். பேருலகில் புன்னகை பூத்திருக்க வேண்டும். உள்ளே நன்றும் உதட்டே அன்பும் கொண்டோர் உறவு களவாமை வேண்டும். நம் வள்ளல் பெருமான் நெறி மனதில் உதைக்க வேண்டும். வளநெறி சமூகம் தழைக்க வேண்டும். மனிதம் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.
என்பர் ஆய்வுக்கு என்போடு என்ற தொடர்பு. அன்பினும் ஆர்வம் உடைமை அறியினும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. அன்புற்றால் அமர்ந்த வழக்கென்பர் வையகத்து இன்புற்றால் எய்தும் சிறப்பு.
அறத்திற்கே சொல்லு, அறத்திற்கே அன்பு சார்.